லே மக்கா, விடிஞ்சா உனக்கு நிச்சயதார்த்தம். இந்த நேரத்துல நீ வீட்ல இருந்து வேலையெல்லாம் பார்க்காம ஏன் நீ இங்க வந்து ஒரு மாதிரி வானத்தை அண்ணாந்து பார்த்துட்டு நிக்கியா? அப்படியெல்லாம் இல்ல மக்கா, நான் சும்மா தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். சும்மா அவுட்டிங் வரணும்னு தோணுச்சா? இல்ல, நீ ஏதோ ஒண்ணு மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் இருக்கா. என்ன விஷயம், எதுனாலும் என்கிட்ட சொல்லு. ஒண்ணுமே இல்ல, காலையில நிச்சயதார்த்தமா சீக்கிரம் கிளம்பணும், வா போவோம். என்ன ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
என்னக்கா இவன் வெளியே போய் எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணையில?
அவசரப்படுத்தாத, கிறிஸ்மஸ் அதுமா ரோடெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப டிராபிக்கா இருக்குது.
ஆமாம்மா, ரொம்ப டிராபிக்கா இருக்குமா இருக்கும். இப்ப வந்துருவோம்மா.
ஃப்ரூட்ஸ் வாங்குறதுனால வெளியே போனிய, என்ன காணல?
ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா.
சரி, அப்ப நம்ம இனி இருந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு போவோம்.
சரி அப்படியே இதுல இருங்க, எல்லா ஃப்ரூட்ஸையும் இங்க கொண்டு வாமாக்கா.
லே வா, எல்லாத்தையும் இங்கே எடுத்துட்டு வருவோம்.
இனி இங்க முடிச்சுக்கிட்டு பூமாரிக்கு மேக்கப் பண்ண போனோம்.
ரெண்டு சைடும் நம்மளுக்கு தெரிஞ்சவியங்கனால ரெண்டு சைடும் நம்ம அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி ஒரு மாதிரி இழைச்சது மாதிரி இருக்குல்லக்கா. ரெண்டு கிலோ வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்குக்கா.
ஆமா, நீ என்னைக்கு உடம்பு வச்சா இளைக்கிறதுக்கு?
ஏமாக்கா அவ்வளோ வெயிட்டாவா இருக்கு?
இதை நான் கொண்டு வரேன்னு சொன்னேன். உன் கல்யாணத்துல நான் செய்யாம வேற யார் மக்கா செய்வா? இன்னாங்கத்தே.
எங்க ஓடுறிய? கீழே இருந்து எல்லாம் பேக் பண்ணுங்க.
இதெல்லாம் இனி எடுத்து தனித்தனியா வைக்கணுமாக்கா. ட்ரே இருந்தா எடுத்துட்டு வாருங்க.
ஷோரூம்ல நீட்டா கழுவி அழகா தொடச்சு வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வா அப்படியே. சரி, எடுத்துட்டு வாரேன்.
மனசுல திறந்தது மணிக்கதவு, மரகத பதுமையை நீ தழுவு, வாழ்வெல்லாம் யோகம் வாழ்த்துதே யாவும், விதவிதமா விருந்து வச்சு பாட்டுக்குயில் பாட்டு சொல்ல. என்னது பத்து நெட்டு எல்லாரும் இங்கதான் இருக்காளோ? செருப்பு வெளியே கிடக்குது. அப்படி என்னதான் செய்யணும்னு உள்ள போய் பாப்போம். ட்ரே எடுக்க போனவன் எங்க போனா? எக்க எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களோ?
அக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அக்கா வார வழியில என்னையும் கூப்பிட்டிருந்தா நானும் வந்திருப்பேன் இல்லக்கா.
இப்ப நாங்க என்ன போயிட்டோமா? இங்க தானே இருக்கோம். இருந்து என்னிதான் வேலையை தொடங்க போறோம். வந்து பேக் பண்ணு.
ஆண்டி நான் வந்து இருந்தோன்னு பழக்கூட எப்படி புடுங்கி இழுக்கா? நான் என்ன கொண்ட போயிருவேன்.
ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி வாங்கின பழம் இதை நீ வாயிலெல்லாம் எடுத்து வச்சிடாத.
நாங்க இது வரைக்கும் காணாததா? இப்போ என்ன வருத்து வர அந்த பத்தம் நட்டம்.
அக்கா, அங்க பாத்தீங்களா, இதே மாதிரி பேக் பண்ணுங்கக்கா.
இது எதுக்கு தட்டுல பழத்தெல்லாம் அப்படியே வச்சுதானே கொடுப்போம், எதுக்கு இப்படி நெட்டெல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்கு?
என்னைய மாதிரி பட்டவி யாரும் எடுத்து அடிச்சு மாத்திரப்படானுதான்.
அப்ப பார்த்தா என்னையே சொல்லிட்டு இருக்கியா, நீ தின்ன மாட்டியோ?
அப்படியெல்லாம் இல்லக்கா, இது கொண்டு போகும்போது நல்லா டீசெண்டா இருக்கும், பார்க்க ஸ்டைலா இருக்கலாம்.
ஆமா, அருண் சொன்னதுதான் கரெக்ட். அப்ப எல்லாத்தையும் இதே போல நம்ம பேக் பண்ணிடுவோம். இப்படி போதுமா பாரு.
போதும் அக்கா.
ஆமா, என்கேஜ்மெண்ட்டுக்கு எடுத்த பட்டு சாரி எங்க நீ காட்டவே இல்ல.
கொண்டு வரேன்க்கா.
பூமாரிக்கு வந்த வாழ்வை பத்தியலாக்கா? குடிசை வீட்டுல இருந்தா இன்னைக்கு மகா கோபுரத்துக்கு வாரா. பாவம், இவ்வளவு நாளும் கஷ்டப்பட்ட பிள்ளை, இனியாவது நல்லா இருக்கட்டு.
அக்கா, இதுதான்க்கா நான் அவளுக்கு எடுத்த சாரி.
பாப்பவும் நல்லா இருக்குவே. அப்படியே எடுத்து அங்கேயே வை மக்கா. இங்கெல்லாம் வந்தா பழக்கரை ஏதாவது பட்டு நாசாயிரும், அங்கேயே வச்சுக்க.
சரிக்கா.
வேற பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தியாமா?
பூ எல்லாமே வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன்.
சரி, அப்ப நாங்க இனி வீட்டுல போய் கிளம்பிட்டு ஓடி வந்துறியோம். எனக்கு கொண்டே வைக்க கொஞ்சம் போல பூ தாமக்கா.
தனியா கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கேன், எல்லாரும் அதுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு போங்க.
சரி அக்கா, நானும் வாரேன், சேர்ந்து போவோம்.
எக்கா இங்க பாருங்க, ஆத்துல என்ன தண்ணி போகு.
ஆமாட்டி, அதுக்கும் ஒதுங்கி எடுத்து போவோம். காட்டாறு திடீர்னு அதிகமா வந்துட்டுன்னு ஆளையே தூக்கிட்டு போயிடும்.
என்னக்கா நம்ம ஊர்ல பிறந்து வளர்ந்துட்டு காட்டாத்துக்கு பயந்துட்டு இருக்கிறிய? எப்படியும் வீட்டுல போய் குளிக்க தான் போறோம். வீட்டுல போய் குளிச்சா குளிரும். இப்படி இதுலயே குளிச்சுட்டு போமா?
ஏ, நீ வேணா குளிச்சுட்டு வாம்மா, நான் போறேன்.
அக்கா அக்கா என்னக்கா இப்படி கோவப்பட்டு போறிய?
ஏ வள்ளி, ஏ வள்ளி, ஏ பத்தக்கா, என்ன இப்படி ஒத்தையில விட்டுட்டு போறியலே?
என்ன உன் கூட சேர்ந்து காப்பி டீ சுக்காப்பி எல்லாம் குடிச்சுக்கிட்டு சிக்கன் பஜ்ஜி எல்லாம் கடிச்சுக்கிட்டா வருவாவ?
ஒரு எள்ளு போல என் கொண்டைக்கு வைக்க பூ வாங்கிட்டு வந்தேன், நிக்காம ஓடுதியே.
நின்னுட்டோம்ல, என்ன விஷயம்? வா போவோம், நேரம் ஆச்சு.
நீங்க நின்னு பேசிட்டு வரங்க, நான் போறேன். கேட்டி வள்ளி, ஏ வள்ளி, காலையில நம்ம பயணி குடிச்சோன்னு வச்சுக்க, நல்ல குளிர்ச்சி, உடம்புக்கு பெலம்.
ஏன்
வேணா எள்ளு போல ஒரு கப்பு வாங்கி குடிச்சிட்டு போமா. நான் பயணி எடுக்க ஒவ்வொரு
பயணி குடிக்க பைசா வச்சிருக்கிறியா?
சும்மா தானட்டி மரத்துல இருந்து கிடைக்குது, அத பைசா கொடுத்து வாங்கணுமா? அதுல போய் கேட்டாச்சுன்னா ஆளுக்கு ஒரு கப்பு தருவா, வாங்கி குடிச்சிட்டு போவோம்.
ஓசில பொழைக்கதே உன் பொழைப்பு. நீ உனக்கு தெரிஞ்ச மாமன் மச்சான் நின்னாக்கி ஓசில வாங்கி ஒரு கப்ப நான் ரெண்டு கப்பு குடிச்சிட்டு போ. நான் போறேன், ஆளை விடு.
இது உடம்புக்கு நல்லது டீ, குளிர்ச்சி டீ.
என் உடம்பு ஏற்கனவே குளிர்ந்து போய் தான் கிடக்குவு. உனக்கு வேணும்னா போய் வாங்கி குடி, இல்லைன்னா இந்த ஆத்துல போய் குளி, உடம்பு குளிந்துரும், ஆளை விடு. ஏன் பத்தக்க ஓடுதே, நில்லுங்க நான் வாரேன்.
என்ன இந்த ஓட்டம் ஓடி அளவ? என்ன பயணி இறக்காவம்மா? ஒரு கலையம் பயணி தந்தவன இங்கேயே குடிச்சிட்டு அழகா போலாம். இனி சீக்கிரம் லட்சுமிக வீட்டுல மேக்கப் பாக்ஸ கொண்டு போனோம். எவ்வளவு பவுன் வச்சிருக்கான்னு அப்பதான் கணக்கு போட முடியும்.
ஒரு நல்ல சீலை எடுத்து கட்டிட்டு வான்னு சொன்னாக்கி அவிய அம்மைய சீலையை கொண்டு கட்டிட்டு வந்திருக்கா.
சாரி நல்லா தானே இருக்குது.
வயசான பொம்பளை மாதிரி இருக்கு பாக்கிறதுக்கு.
சரி, அப்படின்னாக்கி நான் பூமாரிக்கு மேக்கப் முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு நல்ல சேலை கட்டிட்டு வரேன். ராஜகுமாரா வந்துட்டு ஏன்பா இங்கேயே நிக்கியா? மாதிரி உள்ள ரூம்ல தான் இருக்கா.
மாமி சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணியா வாங்குறிய?
ஆமாப்பா, நம்ம ஊர்ல இருந்த கிளைமேட் கேட்டரிங்னு ஒரு பையன் ஹோட்டல் வச்சிருந்தாம்ல, அவன் நல்லா சாப்பாடெல்லாம் செய்து கொடுக்காதான் பாத்துக்க. அதான் அவியல்கிட்ட நூறு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். கரெக்டா பதினொன்னரைக்கெல்லாம் கொண்டு வந்து தந்துருவானா.
வாழை இலையெல்லாம் அவனே கொண்டு வந்துருவானா எப்படி?
ஆமா, வாழையில ரோல் பேப்பர் தண்ணி எல்லாமே அவியலே கொண்டு வந்துருவாங்களாம்.
இருந்தாலும் சொல்லியிருந்தா கொஞ்சம் வாழை இலை அறுத்துட்டு வந்திருப்போம்ல.
வாழையில சுந்தரி கொஞ்சம் விஜய்கிட்ட கொடுத்து அனுப்பேன்னு சொல்லியிருக்கா.
சரி, அப்ப வந்து இருந்து பேசாம பங்கனை பார்த்துட்டு சாப்பிட்டு போனோம், அவ்வளவுதானே?
ஆமாப்பா, இதுனா பிரச்சனை இல்லல்ல, அவியலே கொண்டு வந்து நேரத்துக்கு தந்துருவாவ, விளம்பிடுவாவ.
இருந்தாலும் வீட்டுல சட்டியும் பானையும் உருண்டாதானே நம்மளுக்கு ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்.
நீ சொல்லது என்னவோ சரிதான்ப்பா. ஆனா பிள்ளைக்கு கல்யாணத்தை வீட்டுல வச்சுதான் எடுக்கணும், மண்டபம் ஒண்ணும் வேண்டாம். பழைய காலத்துல பந்த காலு நாட்டி பெறையெல்லாம் போட்டு டெக்கரேஷனுக்கெல்லாம் ஆள் வந்து வீட்டுல வந்து செய்தாதானே நல்லா இருக்கும். அதனால இந்த வாட்டி அதுல மட்டும் நாங்க வீட்டுல வச்சுதான் கல்யாணம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கோம். குமாரி குளிச்சுட்டான்னு நினைக்கேன். குளிச்சிருப்பாமா, உள்ளதான் இருக்கா. போ என்ன ராஜகுமாரா, சேர்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பாருப்பா.
சரி மாமி, நீ போய் வேற வேலை ஏதாவது உண்டுன்னா பாரு, இல்லைன்னா போய் கிளம்பி சீக்கிரம் துணியை மாத்திட்டு நில்லு. ஆளோ வரச்சுல அவசரமா ஓடி ஓடி நிக்காத.
முதல்ல நீங்க போய் கிளம்புங்க. சரி பிள்ளை, நான் அப்ப போய் குளிச்சுட்டு வந்துடட்டா? சரி குளிச்சுட்டு வாங்க. ஒரு அலையவ கலையவ. யார் அது பாட்டு பாடியவ?
யார் அது பாடிக்கிட்டு வாரா?
ஒரு அலையவ கலையவ அழகிய நிலவவ, இரவிலும் ஒளிர்கின்ற அழகிய ஒளியவ, அவள்தான் இவளோ.
லே நில்லுல,
அது யார் அது யார் அது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?
லே இங்க வா.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன்.
ஆமா என்னல பாட்டெல்லாம் ஒரு சைஸா பாடிக்கிட்டே போற?
என்னை சுதந்திர இந்தியாவுல ஒரு பாட்டு பாடினது குத்தமா?
நீ பாடுனது குத்தம் இல்ல. ஆமா என் பொண்டாட்டி எதுக்கு நீ பாட்டு பாடுன?
என்ன என்னன்னு சொல்லுதியே? உங்க பொண்டாட்டி நான் எப்பண்ணே பாட்டு பாடுனேன்?
நீ இப்பதான்ல பாடுனா, பாடல.
என்ன வேண்டாம்னே.
பாட போறியா இல்லையா?
வந்தேன் வந்தேன்.
அது இல்ல, அதுக்கு முன்னால
என்ன பாட்டு பாடனே? ஐயோ மறந்து போச்சு.
என்னல இழுத்துக்கிட்டு இருக்கா பாடல?
அம்மா அந்த அண்ணன் சும்மா விட மாட்டாங்க போல இருக்கு. எனவே அந்த பூமாரி குட்டிக்கு கல்யாணம் பேசி இந்த அண்ணன் அடிச்ச அடியில நான் பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆகாம பதினொன்னாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும் போதுதான் ஓர்ம வந்து எழும்புனேன்.
இப்ப பாடலன்னு வச்சுக்க, ரெண்டு செவியும் பிடிச்சி இழுத்துருவேன். ஒழுங்கா பாடு.
பாடி என்ன? ஒரு அலையவ கலையவ நிரந்தர நிலவவ.
திரும்ப பாடு,
ஒரு அலையவ கலையவ நிரந்தர நிலவவ.
திரும்ப பாடல,
ஐயோ பாவம், அவனை விட்டுருங்க, பயந்துட்டான்.
பாடுன்னு சொன்னேன்.
ஒரு அலையவ கலையவ. இனிதான் பாட்டே பாட மாட்டேன். அட என்ன ஒரு தடவை என்ன மன்னிச்சு என்ன விட்டுருனே.
போ போ.
போகத்தான் போறேன், இனி உன் கண்ணு முன்ன வரவே மாட்டேன்.
என்னது?
இலைய கொண்டு வந்தது குத்தமா? பார்க்கறதுக்கு டீசெண்டா துணி போட்டிருக்கியான், இப்படி உள்ளுக்குள்ள முரட்டு குணத்தை வச்சிருக்கியானே. உடல் இந்த வேற பாத்துக்கிட்டே நிக்குது. நீ பாட்டே பாடக்கூடாது சாமி. ஏன் நீங்க அவனை போய் மிரட்டுனீங்க?
சும்மா விளையாட்டுக்கு தான் வம்பிழுத்தேன். இங்கதான் ஆளுலே காணலல. ஃபங்க்ஷன் வீடுனாலே ஒரு குத்தல், கேலி, நையாண்டல், விசாரிப்பு எல்லாம் இருக்கதானே செய்யும்.
பாவம், அவன் உங்களை கண்டு ரொம்ப பயந்து போயிட்டான்.
சரி சரி, இப்ப பூமாரி தலையெல்லாம் காய வச்சுக்கிட்டு உனக்காண்டி காவல் இருப்பா. சீக்கிரம் போய் மேக்கப்ப முடி.
ஏன் அந்த பையன் இப்படி பயந்து தலைதறிக்க ஓடியான்?
அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா அவன் பாட்டு பாடிக்கிட்டு வந்தானா, இவங்க அவன்கிட்ட சும்மா விளையாடுனவ, அவன் பயந்து போயிட்டான்.
அவனை யார் என்ன சொன்னாலும் அவன் மைண்ட் பண்ண மாட்டான். ஆனா இன்னைக்கு ஒரு மாதிரி பதற்றத்துல ஓடியான்னு அதான் கேட்டேன்.
நான் நல்லா சொன்னேன் இவியல்கிட்ட.
யார் நம்ம சுந்தரி அக்கா மோகன் தானே, நான் இப்ப போய் கூட்டிட்டு வரேன்.
ஏடி வள்ளி, ஏ வள்ளி, ஏ வள்ளி, நான் மேக்கப் டப்பாலாம் கொண்டு வந்துட்டேன், மேக்கப் பண்ணிருவோமா?
வெறங்க வீசிட்டு வந்துட்டு மேக்கப் டப்பா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கா. எங்க மேக்கப்பு?
டான். பத்தியா மேக்கப் செட்டு?
ஏ, இது ஏன் கல்யாணத்தோட ஆம்ஸ்ட்ராங் எனக்கு வாங்கி தந்த மேக்கப் செட்டு மாதிரி இருக்குது. ஆமா, இந்த மேக்கப் செட் உனக்கு யார் வாங்கி தந்தா?
வள்ளி, இது உன் கல்யாணத்துக்கு உன் மாப்பிள்ள உனக்கு வாங்கி தந்த மேக்கப் செட்டு தான்.
அது எப்படி உன் கையில வந்து?
நீ என்ன உன் கல்யாணத்துக்கு போறோம் இதை வச்சு மேக்கப் போட்டுட்டா தெரியவா? நான் எடுத்து வச்சேன்னா இப்படி நாலு பேருக்கு மேக்கப் போட்டு கொஞ்சம் சேவையாவது செய்யலாம் பத்தியா, அதான் எடுத்து வச்சேன்.
யா பாவி, நான் இதை எங்கெல்லாம் தேடனேன்னு உனக்கு தெரியுமா?
தேடுனா நீ என்கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே கண்டியலான்னுட்டு. நான் பத்திரமா இதை எவ்வளவு பாதுகாத்து ஒவ்வொருத்தருக்கா மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? சரி வாயை பழக்காம வா, பூமாரிக்கு மேக்கப்ப போடுவோம்.